தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே திரு பாரத பிரதமர் பிரதமர் வேட்பாளராகவும் வேலூர் நாடாளுமன்றத்திற்கு தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்லாட்சி மீண்டும் தொடர வேண்டும், ஒரு நேர்மையான ஆட்சி தொடர வேண்டும். இதுவரை பாரத பிரதமருடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே ஒரு குறை கூட இல்லாமல் நிறைவு செய்கின்ற ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊழலற்ற ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊழல் யார் செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய அரசாகத்தான் மத்திய அரசு பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களது வரி பணத்தை, மக்களது பணத்தை எடுக்கின்ற கட்சிகள் மீது நடவடிக்கைகள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வாக்களியுங்கள். மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி அடைய வேண்டும். அவர் இருந்து 400 இடங்களை நிச்சயமாக பெறுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து குறைந்தது 20லிருந்து 25 எம்பிக்களாவது வெற்றி பெற்று தாமரை மலர வேண்டும். பாரதிய ஜனதாவுடைய தலைவராக இருக்கின்ற, ஒப்பற்ற உலக தலைவராக இருக்கின்ற மோடிஜி அவருடைய கருத்தை பலப்படுத்துவதற்கு தாமரைக்கு வாக்களிங்கள், தாமரைக்கு வாக்களிங்கள். பிள்ளையார் குப்பத்தில் சாலை வசதி சொல்லியிருக்காங்க, நூலகம் அமைத்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. நிச்சயமா ஒரு லைப்ரரி நாங்கள் பண்ணித்தரோமா, அரசாங்கத்தின் மூலமாக பண்ணுறோம் அல்லது என்னுடைய சொந்த முயற்சியிலே செய்து தரப்படும். தாமரைக்கு வாக்களிங்கள். ஏமா சகோதரிகளே, முகாம் நடத்தணுமா? பார்த்தீங்களாம்மா? போய் உள்ள போய் வந்தீங்களாம்மா? நோய் நொடி இல்லாத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தரமா? ஏன்னா டாக்டருங்க 40 டாக்டர் 30 டாக்டர் வராங்க. அதனால் 40 வயசானவங்கெல்லாம் தான் கையை நீட்டி பிபி இருக்கா, லோ பிபி இருக்கா, ஹை பிபி இருக்கா, சர்க்கரை வியாதி இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாத்திரை எடுத்தால் போதும், 90 வயசு வரைக்கும் நீங்கள் நீண்ட ஆயுளோடு வாழலாம்னு சொல்லி இந்த தேர்தல் தொடங்கப்படும், மீண்டும் நடத்தப்படும் என்பதை சொல்லுகிறேன். அதே போல வேலை வாய்ப்பு முகாமும் விரைவில் தேர்தல் முடிந்து நடத்தை விதிகள் முடிந்தவுடன் இங்கே இலவச வேலை வாய்ப்பு திட்டமும் அறிமுகப்படுத்தப்படும் மீண்டும். ஆகவே வாக்களியுங்கள் தாமரை, தாமரை, தாமரை. என்ன சின்னத்துக்குமா ஓட்டு போட போறீங்க? கேட்கலாமா? இங்கே என்ன கொஞ்சம் தாமரை, தாமரை, தாமரைமா.
நான் கும்பிட்ட மாதிரி வேணாம். நான் கும்பிட்டேன்.
இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாங்களே, நகை கடை வைங்க மூட்டு தரேன்னு சொன்னாங்களே, மூட்டு கொடுத்தாங்களாம்மா? 3.25 கோடி பெண்கள் இருக்காங்க. 1 கோடி பேருக்கு தான் இந்த 1000 ரூபாய் கொண்டு வந்துருக்காங்க. அது 2.5 கோடி மக்களுக்கு இல்லை. இந்த 1000 ரூபாய் கொடுத்த இந்த எம்பி என்ன சொல்றாரு தெரியுமா? பேரணாம்பட்டுலையும் குடியாத்துலையும் நம்ம சகோதரிகள்லாம் வந்து நல்லா ஃபேர் அண்ட் லவ்லி பான்ஸு சோப்பு போட்டு குளிக்கிறாங்க, நல்லா ஷைனிங்காக வராங்கன்னு. இவங்க அப்ப மட்டும் காசுலையா கொடுக்குறாங்கம்மா? பெண்களை சகோதரிகளை அவமானப்படுத்தக்கூடாது. 1000 ரூபாய் வந்து மக்கள் வரி பணத்தை தான் தரேன், அது 2.5 கோடி மக்களுக்கு தரல இல்லை.
அதனால ஒரு இப்போ 1000 ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவு தூரம் நம்மளை தரக்குறைவா அந்த எம்பி பேசுறத நீங்க அனுமதிக்க கூடாது நான் கேட்டுக்கிறேன். ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்கம்மா, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு. இலவச திருமண மண்டபம் உங்க பிள்ளைகளுக்கு 100 சீட்டு இலவசமா ஒவ்வொரு வருஷமும் தரேன். வேலை வாய்ப்பு வாங்கி தரேன். எல்லா மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்படும். ஆகவே நான் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு கேரண்டி தரமா, என்ன மாதிரி யாரும் செய்யலன்ற கேரண்டி நான் நிச்சயமா நான் தரேன். வழி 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 விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா. பேஷண்ட்டை காப்பாத்துப்போம். அதனாலமா டாக்டருங்க வந்தா கையை காட்டுங்கம்மா, பிபி இருக்கா செக் பண்ணுங்கம்மா. அதனால உங்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நான் நல்ல அண்ணனா உங்களுக்கு இருப்பேம்மா. தாமரை தாமரை தாமரைக்கு வாக்கு. என்ன சின்னத்துல நிக்கிறமா? கேட்கலம்மா, என்ன சின்னம் கேட்கலையாம்மா? நல்லதும்மா, நன்றி. நீங்க எல்லாம் தாமரைக்கு போடுவீங்கம்மா. நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு சகோதரியும் ஒரு 50 50 ஓட்டு வாங்கிட்டாங்க. உங்க அக்கா, தங்கச்சி, மாமனார், மாமியார், சொந்தம், சித்தி, ஒத்தா, ஓரகத்தி எல்லார்கிட்டையும் போன் பண்ணிட்டு எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, அண்ணே நீங்க எனக்கு வாங்கிட்டாங்கம்மா. தாமரை தாமரை தாமரை.
அன்பு சொந்தங்களே, அருமை பெரியவர்களே,
கிராமத்தில்
அண்ணல் அம்பேத்கர் சிலை.
அவர்கள் சார்பில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
இந்த மேதை தாமா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றினவர். நான் மாலை போட்டேன்.
அம்பேத்கர் சிலையை வெங்கல சிலையா மாத்தி வேலூர் மாவட்டத்தில் நீங்க சிறந்த ஒரு தலைவரா உங்க பேரு.
நிச்சயமா தரமா, நிச்சயமா தரேன். ஓகேம்மா. அத்துணை சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து தாமரை சின்னத்தில் போட்டியிடுறோமா. நான் இலவசமா உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன். இலவசமா அந்த பிள்ளைகளுக்கு படிச்சு முடிச்சோடனே வேலை வாய்ப்பு வாங்கி தரேன். 6 மாசத்துக்கு ஒரு முறை உங்க டாக்டர்களை அனுப்பிச்சு ரங்காபுரத்தில் வந்து உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஒரு நல்ல ஒரு வேட்பாளராக, நல்ல ஒரு எம்பியா உங்களுக்கு நான் செயல்படுவேமா. தாமரை தாமரை தாமரைமா. அத்துணை அம்பேத்கர் சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நல்ல பிள்ளைகள்லாம் நல்லா படிங்கம்மா, நல்ல இடத்துல வாங்கி தரேன், நல்ல வேலை வாங்கி தரேம்மா.
பாரதத்தின் பெருமை.